போகிறதில்ல. உங்கள் பின்னால் ஓடுறது தான் சொல்ல போகிறோம். நீங்கள் யார் பின்னாலேயோ ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஜாதி பின்னால், மத பின்னால், அந்த சாமி பெருசு, இந்த சாமி பெருசு, இவ இந்த இந்த மதம் பெருசு, அந்த மதம் பெருசு. மனிதனாகாம மாறாது. ஏன்னா அவன் படைச்சது நம்மளை எல்லாரையும் மனிதனாக மட்டும்தான் படைச்சிருக்கான். ஜாதியை படைக்கலை, மதத்தை படைக்கலை, வேறு எதெல்லாம் நீங்கள் படைக்கலைங்கிறத பாருங்கள். இறைவன் படைப்பு பாருங்கள். இறைவன் படைப்பை எவன் பார்க்கணும் அவன் தான் வரான். உங்களுக்கு நேரமே இல்லை, நேரமே இல்லை. நாளைக்கு உள்ளதை இன்றைக்கி வச்சுக்கிடுவியா, நேற்றுக்கு உள்ளதையும் வச்சுக்கிடுவியா, இன்னைக்கு உள்ளதை விட்டுருவியா. ஞானி இன்னைக்கு உள்ளதை மட்டும் வச்சுருப்பான், நேற்றுக்கு உள்ளதை விட்டுருவான், நாளைக்கு உள்ளதையும் விட்டுருவான். இன்னைக்கு உள்ளது இப்போ நிஜம். இதுதான் இதுதான் ஞானிட்டு இருக்கு. நாளைக்கு உள்ளதை பற்றிலாம் ஒன்றும் நினைக்காதப்பா, அது நாளைக்கு உள்ளதை யோசித்து அங்கே போகணும் இங்கே போகணும் அதை செய்யணும் இதை செய்யணும்னா நீ டயத்துக்குள்ளே இல்லை. டயத்துக்குள்ளே இல்லைன்ன உடனே என்ன ஆகிட்டு உள்ளுக்குள்ளே நாளைக்கு என்ன செய்வோம், நாளை கழிச்சு என்ன செய்ய போகிறோமோ, வீடு கட்டிடுவோமோ, கார் வாங்கிடுவோமா, பங்களா கட்டிடுவோமா, அந்த பிள்ளைகளை படிக்க வச்சிருவோமா, பெரிய ஆளாக்கிடுவோமா, ஒரு பத்து அடிக்கு ஆக்கிடுவீங்களா? அதுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கோ அவ்வளோதான், அஞ்சு அஞ்சரை அவ்வளோதான். அதனால் பெரிய ஆளெல்லாம் இல்லை. என்னத்தையே படிச்சுக்கப்பா, ஜாலியாக இரு. முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தாலும் பாஸ் தான். நூற்றுக்கு நூறு எடுத்து ரெண்டு பேரும் என்ன செஞ்சிட போறியா, வாழை தான் வந்தியா, கூட ரெண்டு வீடு வச்சிருப்பியா, வச்சுட்டு போ. ஏன்னா படுக்கிறதுக்கு தானே இடம், தூங்குறதுக்கு எனக்கு இடம் வேணும். வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஒரு மழை வரக்கூடாது, ஒரு வெயில் அடிக்கக்கூடாது. இந்த வெயில் அடிக்கும்போது நான் உள்ளே ஒதுங்கி கிடலாம், ஒரு மழை ஒதுங்கி ஒதுங்கி கிடலாம். அங்கே தான் வீடு. உண்மையான வீடு வேறு. அதனால் சந்தோஷத்தை எடுங்க, உண்மையை எடுங்க, சத்தியமாக இருங்க, நேர்மையாக இருங்க. சத்தியம் இருக்குது, சத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு போனவன்லாம் இருக்கான். அதனால் அங்கெல்லாம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் அப்படி தான் சொல்லிட்டு போவான். அவன் சொல்லிட்டு போனதெல்லாம் வேறு. அவன் வந்து சத்தியத்துக்கு சொந்தக்காரன் மாதிரி தான். யாரை சொல்லுதுன்னு உங்களுக்கு தெரியும், பெரியாரை சொல்லுவேன். ஏன் மனிதனை நேசிச்சான் அந்த மனிதன். அந்த மனிதன் யாரை நேசிச்சான்? மனிதனை நேசிச்சான். அதனால தான் பெரியார். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தான் சொந்தம், உலகத்துக்கு சொந்தம் இல்லை. இவன் உலகத்துக்கு சொந்தம். அப்போ நீங்கள் அதுக்கு வரல. அவன் ஏன் அந்த மனிதனை ஏன் எடுத்தான்னா ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி வச்சுட்டாங்க. நான் மட்டும்தான் முன்னால் போகணும், நீ பின்னால் வரவே கூடாது, எனக்கு மட்டும்தான் உள்ள சொந்தம். அப்போ அவனுக்கு தெரியுது உள்ள ஒன்றும் இல்லைடா, நான் தான் பேசுகிறேன், நான் தான் சிரிக்கேன், நான் தான் ஆடுதேன், நான் தான் கண்டுபிடிக்கேன், நான் கம்ப்யூட்டர் நான் தான் கண்டுபிடிக்கேன். எந்த கோயிலும் கண்டுபிடிக்கல, எந்த பள்ளிவாசலும் எந்த சர்ச்சையும் கண்டுபிடிக்கவே இல்லை. மனிதன் தான் ஒன்று ஒன்றையும் கண்டுபிடிச்சான். அப்போ யார் சிறப்பு? மனிதன் சிறப்பு. அப்போ அந்த மனிதனுக்குள்ளே தான் அவ்வளவும் கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டே வரோம். எடுத்து இதெல்லாம் வச்சுக்கிட்டு அதை தலையில் மாட்டிக்கிட்டு எல்லாத்தையும் தலையில் போட்டு மாட்டிக்கிட்டு அதுதான் பெருசுன்றியா, உங்களை சிறுசுன்றியா. ஞானி தான் சொல்லுதான், நீங்கள் தான் பெருசுங்க, நீங்கள் பெருசு. அப்போ இந்த நீங்கள் எடுக்கணும் உள்ளுக்குள்ளே மனதை அழகுபடுத்தணும். அழகுபடுத்தி சந்தோஷப்படுத்தணும். சந்தோஷப்படுத்தினா அது நிம்மதிக்குள்ளே வந்துடும். நிம்மதிக்குள்ளே போயிட்டோம்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. வாழ வந்திருக்கோம், வாழ்ந்துட்டு போகணும், அவ்வளோதான். அதனால் எல்லோரும் வாழறதுக்கு பாருங்கோ, நல்லா இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டம் இருங்க, சந்தோஷமாக இருங்க. நல்ல நேரத்துக்குள்ளே வாங்க. நல்ல நேரம் இருக்குது, உண்மை. இந்த நேரத்தை பார்த்துக்கிடுங்க. இந்த நேரம் தூக்கம் வராது. நல்ல நேரத்தை எடுங்க, மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் மீண்டும் அதுதான் சொல்லுவான். ஒரு ஞானியோட வேலை எல்லா மக்களும் நல்லா இருக்குன்னு நினைப்பான். அதுக்கு அடுத்தாக்குல எல்லோரும் சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க, கொண்டாட்டம் இருங்கன்னு தான் சொல்லுவான். ஏன்? அதுதான் உள்ளே எடுக்க வேண்டியது. வேறு எதையும் நீங்கள் இங்கே எடுக்கிறதுக்கு வரல. சந்தோஷத்தை எடுத்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகணும். வேறு மற்ற மிருகங்களும் பாருங்கள், வேறு எதையுமே எடுக்காது. வந்தால் வாழ்ந்தான் வச்சான் சாப்பிடணும் வேணும். ஆனால் மனித சிறப்பு, அவன் இதுக்கு அடுத்து ஒரு ஸ்டெப் இருக்குது, அந்த ஸ்டெப்புக்குள்ளே போகணும். போகணும்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் போக முடியும். அப்போ சந்தோஷத்தை எடுக்கிறதுக்கு சந்தோஷத்து பக்கத்தில் போய்கிட்டே பழகுங்க என்று அன்புடன் நன்றி, வணக்கம்.